ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் வாய்க்காபட்டறை மற்றும் வெங்கடாஜல காலனி பகுதியில் ஐநூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு தங்கவேலு, மலேசியா. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.
இருள் நீக்கும் ஞான குடில், இல்லாமை போக்கும் தரும குடில்.
குடில் பெருமையுலகம் அறியவே குவலயத்தில் கண்ணி சித்தனும் பாடிடுவேன் புகழ் மாலையா பரமானந்த தேசிகனுக்கே. தேச நலனை பெரிதாக எண்ணி தேசிகன் ஆக்கிய குடிலப்பா நேசக்கரம் கொண்டு வருபவர்க்கு நினைத்தது நடக்கும் இதன் மகிமையப்பா. அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.
இருள் நீக்கும் ஞான குடில், இல்லாமை போக்கும் தரும குடில்.
சனி ப ச ச சனி ப ரே ரே சனி ப ச ச. கரி.